ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்தார் அண்ணாமலை. சற்றுமுன் தமிழக அரசியலில் பரபரப்பு. தமிழக பாஜக மாநில தலைவர் பதவி விவகாரத்தில் பாஜக தலைமை சரியான முடிவு எடுத்துள்ளது. பாஜக தலைமையின் உத்தரவுக்கு அண்ணாமலையும் உடன்பட்டார் என்று நினைக்கிறேன் என தற்போது சமீபத்தில் பாஜகவின் முக்கிய புள்ளி ஒருவர் வெளியிட்டது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மேலும் அந்த விவகாரத்தில் அண்ணாமலைக்கு எந்தவித ஒரு மனக்கசப்பும் இல்லை என்றும் இவர் நினைக்கிறாராம். அது மட்டுமல்லாமல் தமிழக பாஜக மாநில தலைவராக பதவி வகித்து வந்த அண்ணாமலை நீக்கப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். அப்போது முதல் பாஜகவில் அண்ணாமலைக்கு எந்த ஒரு பொறுப்பும் வழங்கப்படவில்லை. அவ்வப்போது அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் மட்டுமே வெளியாகி வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டதற்கான காரணத்தை ஆடிட்டரும் துக்ளக் ஆசிரியருமான குருமூர்த்தி வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். அவர் தமிழகத்தில் காலூன்ற முடியாத நிலையில் இருந்து வந்த பாஜக தற்போது நான்கு தொகுதிகளில் காலூன்றியிருக்கிறது. தமிழகத்தில் முக்கிய சக்தியாக பாஜக வளர வேண்டும் என பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவும் பல யுக்திகளை கையாண்டும் வருகின்றனர். இதில் பாஜக முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை பாஜகவின் வளர்ச்சிக்கு தடையாகவே இருந்திருக்கிறாராம். மிதமிஞ்சிய வேகத்தில் அவர் செயல்பட்டார் என்பதே அவரது பதவி நீக்கத்துக்கு காரணமாக அமைந்துவிட்டது. தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு களத்தில் இறங்கி அதிக அளவில் வேலை பார்க்க வேண்டியதை பாஜக தலைமை உணர்ந்திருக்கிறது. இதில் அண்ணாமலை தனது நலனுக்காக செய்திருந்தாலும் கட்சியின் நலனுக்காக செய்திருந்தாலும் அது தவறாகிவிட்டதுதான் என்பது உண்மை. தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய சக்தியாக பாஜக மாறிவிட வேண்டும் என்பதை செயல் திட்டம் என்று தலைமை டெல்லியானது கூறி வருகிறது. அதே சமயம் தமிழக பாஜக மாநில தலைவர் பதவி விவகாரத்தில் பாஜக தலைமையானது சரியான முடிவை எடுத்துள்ளது. பாஜக தலைமையின் உத்தரவுக்கு அண்ணாமலையும் உடன்பட்டார் என்று நினைக்கிறேன். இந்த விவகாரத்தில் அவருக்கு அதிருப்தி இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றும் இவர் கூறியிருக்கிறார். மேலும் கட்சி தலைமையின் யுக்தியை அண்ணாமலை புரிந்து கொண்டுள்ளார் என ஆடிட்டர் குருமூர்த்தி பேசியது தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையின் மிதவேகத்தால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்காமல் போட்டியிட்டதால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாமல் போனது. இதில் அதிமுக பாஜக இடையே உடன்பாடு ஏற்பட்டு போட்டியிட்டு இருந்தால் ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று தற்போது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு விஷயமும் அண்ணாமலை மீதே இந்த தவறாக விழுந்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே அண்ணாமலை திமுகவை கடுமையாக விமர்சிப்பதை தவிர்த்து வருகிறார். குறிப்பாக பாஜக தலைமை அண்ணாமலை மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் சொல்லப்பட்டது. மேலும் அண்ணாமலையை கட்சியை விட்டு நீக்குவதற்கான வேலைகளில் கூட இறங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் பேரிலேயே பாஜக கட்சியிலிருந்து அண்ணாமலை விலகினால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுக கூட இணைய வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.